ஸ்ரீ சரஸ்வதி வித்யா ஹோமம் நெல்லை தச்சநல்லூரில் தமிழ்நாடு ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் தமிழக ஆலய மேம்பாட்டு அறக்கட்டளை கிளை கமிட்டி சார்பில் ஸ்ரீ சரஸ்வதி வித்யா ஹோமம் அருள்மிகு வரம் தரும் பெருமாள் திருக்கோவிலில் நடைபெற்றது. இதில் திரளான மாணவ மாணவிகள் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று அனைவரும் தங்கள் பெயர் நட்சத்திரம் வாசித்து சிறப்பு அர்ச்சனை பூஜை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாஜக ஆலய மேம்பாட்டு ஆன்மீக பிரிவு வடக்கு மண்டல தலைவர் ராமன் ஐயர் மற்றும் வடக்கு மண்டல துணைத் தலைவர் சங்கர நாராயணன்ஜி ஆகியோர் நோட்டு புத்தகங்கள் மற்றும் பேனா பென்சில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு வழங்கினர்.